எத்தனை இதில்
ஐயா, இது வந்து 30 நாளில் நமக்கு கிடைச்சதுங்க.
30 நாள் கிடைச்சிச்சு.
ஆமாங்க ஐயா.
சரி, ஓகே. இது என்ன அளவு அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஐயா, இது வந்து 20க்கு 27ன்ற அளவில் போட்டிருக்கோங்க ஐயா. இது வந்து 2 யூனிட் போட்டிருக்கோம். அந்த மாதிரி 2 யூனிட் போட்டிருக்கோம். நமக்கு தமிழ்நாடு அரசு மூலிமா நம்ம திருவள்ளூர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் மூலிமா நமக்கு சப்சிடி முறையில் கொடுத்துருந்தாங்க. ஒரு யூனிட் வந்து 4.5 லட்ச ரூபான்ற மதிப்பில் 2 யூனிட்டுக்கு 9 லட்ச ரூபாய் நமக்கு கொடுத்தாங்க. இப்போ நம்ம அதை வச்சு அதில் அமைச்சு சிறப்பாக இப்போ நம்ம நிறைய பொருட்களை வந்து அதில் உலர்த்தி நம்ம மதிப்பு கூட்டு பண்ணி விற்பனை செஞ்சுட்ருக்கிறோம். அப்போ நமக்கு ஃபங்கஸ் வந்து வேகமாக ஏற்படாமல் தடுக்குது. இன்னொன்று, வேகமாக நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணும்போது சொல்ல இப்போ 4 நாள் வெயிலில் காய வைக்கிறது, இதில் ஒரு நாள் காய வச்சாலும் உடனே நமக்கு ப்ரொடக்ஷனுக்கு போயிடுங்க. அப்போ அந்த வேகத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஃபங்கஸ் அதிகமாக வராமல் இருக்க தடுத்து நம்ம சோலார் போட்டிருக்கோம். நல்லா எங்களுக்கு யூஸ் ஆகுது. சோலாரில் குவாலிட்டி டெவலப் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ முருங்கைன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம வெயிலில் வச்சுருந்தோம். டார்க் க்ரீன் கலரில் எங்களுக்கு அந்த ப்ரொடக்ஷன் வரல, கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் தான் வந்தது. ஆனால் சோலாரில் போட்டதுக்கப்புறம் அந்த க்ரீன் அப்படியே மெயின்டைன் ஆகுது. நல்லா இருக்குது. எங்களுக்கு குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது. இது வந்து 20 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
சொன்னாங்க, வாரண்டி அவங்களே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், 20 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இயர்லி ஒன்ஸு மெயின்டெனன்ஸுக்காக நம்ம அவங்கக்கிட்டே கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அவங்களே செக் பண்ணி ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் அவங்களே மாற்றி கொடுத்துட்டு போகிற மாதிரி. வணக்கம், என் பேர் மோகன்தாஸ். நம்ம திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 யூனிட் சோலார் யூனிட் அமைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு தமிழ்நாடு அரசு மூலிமா நம்ம திருவள்ளூர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் மூலிமா நமக்கு சப்சிடி முறையில் கொடுத்துருந்தாங்க. ஒரு யூனிட் வந்து 4.5 லட்ச ரூபான்ற மதிப்பில் 2 யூனிட்டுக்கு 9 லட்ச ரூபாய் நமக்கு கொடுத்தாங்க. இப்போ நம்ம அதை வச்சு அதில் அமைச்சு சிறப்பாக இப்போ நம்ம நிறைய பொருட்களை வந்து அதில் உலர்த்தி நம்ம மதிப்பு கூட்டு பண்ணி விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நமக்கு அது நல்லாவும் பயன்படுதுங்க. நல்லா இருக்குது, மிஷின் நல்லா இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் திருவள்ளூர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இது வந்து ரெண்டுமே சோலார் தான்.
ஆமாம், ரெண்டுமே சொல்லுறாங்க.
சரி, ஓகே. இப்போ சோலாரில் என்ன நன்மைங்க சார்?
நண்பன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட இப்போ வந்து சூரியனை வச்சு தான் நம்ம வந்து எல்லா விவசாயமும் பண்ணிகிட்ருக்கோம். அதை சூரிய வெளிச்சத்தை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் இப்போ இவெல்லாம் வந்து மிளகாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், மிளகாயாக இருக்கட்டும், தேங்காயாக இருக்கட்டும், முருங்கைக்கீரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சூரிய வெளிச்சத்தில் வச்சு நம்ம காய வச்சு தான் நம்ம எல்லாமே மதிப்பு கூட்டு பண்ணியிருப்போம். இப்போ அது சூரிய வெளிச்சம் வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரியான டெம்பரேச்சரில் நமக்கு மெயின்டைன் ஆகிறது இல்லை. காலையில் டைமில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பனி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பனி டைமு காலையில் கம்மியாக வெயில் கம்மியாக இருக்கும். மதியான டைமில் வெயில் அதிகமாக இருக்கும். ஈவினிங் டைமில் அதே மாதிரி குறைஞ்சிரும். அப்போது அந்த காய வைக்கிற ப்ராசஸ் டைமிங் வந்து அதிகமாகுதுங்க. 4 நாள் 5 நாள் எடுத்துக்குது. அதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகாதனால அடிக்கடிக்கு ஃபங்கஸ் ஏற்படுது. ஆனால் இந்த சோலார் ட்ரையர்ன்றது இப்போ 120 டிகிரி நம்ம செட் பண்ணிட்டோம்னா வெயில் கம்மியாக இருந்தாலும் அது அது தன்னைத்தானே அந்த வெளிச்சத்தை இழுத்துக்கிட்டு அந்த 120 டிகிரி மெயின்டைன் பண்ணுறதுனால ஆரம்ப வைக்கிற காலையிலேருந்தே நமக்கு ஈவினிங் வரைக்கும் ப்ராப்பரான ஒரே ஈக்குவலான ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிறதுனால அது வந்து ப்ராப்பராக நமக்கு அந்த காய வைக்கிற தன்மை வந்து நடக்குதுங்க. அப்போ நமக்கு ஃபங்கஸ் வந்து வேகமாக ஏற்படாமல் தடுக்குது. இன்னொன்று, வேகமாக நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணும்போது சொல்ல இப்போ 4 நாள் வெயிலில் காய வைக்கிறது இதில் ஒரு நாள் காய வச்சாலும் உடனே நமக்கு ப்ரொடக்ஷனுக்கு போயிடுங்க. அப்போ அந்த வேகத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கும் ஃபங்கஸ் அதிகமாக வராமல் இருக்க தடுத்து நம்ம சோலார் போட்டிருக்கோம். நல்லா எங்களுக்கு யூஸ் ஆகுது.
சார், அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து சூரியனை பண்ணி, அதாவது சூரியனை வச்சு பார்க்கும்போது சத்துக்கள் போயிடும், அந்த மாதிரி விஷயங்கள் அதிகம்
இல்லைங்க, இது சத்துக்கள் வந்து சூரிய வெளிச்சத்தில் காய வச்சா சத்துக்கள் போகுதுங்க. டைரெக்டாக வந்து அந்த மாய்ச்சர்லாம் வந்து வெளியெடுக்கும் போது அந்த சத்துக்கள் போகுது. சோலாரில் இருக்கும்போது சொல்ல நமக்கு டைரெக்டாக சூரியன் படுறதில்லை. அதனால நமக்கு அந்த சத்துக்கள் வந்து அதிலே இருக்குது, கிடைக்குது.
அப்படியே கிடைக்குது.
அது பெனிஃபிட், நமக்கு பெனிஃபிட் தான்.
அது ஒரு பெனிஃபிட்.
வெயிலில் வைக்கிறதுக்கும் இதுக்கு வைக்கிறதுக்கும் நாங்கள் இவ்வளோ நாளாக பண்ணுற இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோலாரில் குவாலிட்டி டெவலப் இன்க்ரீஸ் தான் இருக்குது. இப்போ முருங்கைன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம வெயிலில் வச்சுருந்தோம். டார்க் க்ரீன் கலரில் எங்களுக்கு அந்த ப்ரொடக்ஷன் வரல, கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் தான் வந்தது. ஆனால் சோலாரில் போட்டதுக்கப்புறம் அந்த க்ரீன் அப்படியே மெயின்டைன் ஆகுது, நல்லா இருக்குது. எங்களுக்கு குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருக்குது.
சார், இப்போ இந்த சோலார் அமைக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு யோசனை வந்தது உங்களுக்கு?
இல்லைங்க, நம்ம சோலார் போடணுன்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. அதப்போ தான் வந்து நம்ம திருவள்ளூரில் நம்ம வாரம் மாதத்தில் வந்து இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவள்ளூர் இயற்கை விவசாயம் சந்தை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உழவர் சந்தையில் கலெக்டர் ஆரம்பித்து வச்சார். அந்த சந்தையில் நம்ம தொடர்ந்து நம்ம பொருட்கள் எல்லாம் அங்கே காட்சிப்படுத்தும் போது சொல்ல அங்கே வந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம பண்ணையெல்லாம் ஆய்வு செஞ்சு அப்போ நமக்கு சோலார் தேவைன்றதை அவங்க நமக்கு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நம்ம இப்போ சோலார் போட்டு இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்கோங்க.
இப்போ சோலார் அமைக்கிறதுக்கு அது அவங்களை நீங்கள் அணுகுறீங்களா? அப்போ என்ன மாதிரி வேலைகள் நீங்கள் பண்ணீங்க?
இல்லைங்க, நம்மளுடைய ஆதார், பான் அந்த மாதிரி சின்ன சின்ன டாக்குமெண்ட் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம பேரில் நிலம் இருக்கணும், சொந்த நிலம் இருக்கணும். அப்போது அதுக்குண்டான டாக்குமெண்ட் நம்ம சப்மிட் பண்ணதுனால நமக்கு உடனே நமக்கு அதை கொடுத்துருக்குறாங்க.
Apply பண்ண எத்தனை இதில்
ஐயா, இது வந்து 30 நாளில் நமக்கு கிடைச்சதுங்க.
30 நாள் கிடைச்சிச்சு.
ஆமாங்க ஐயா.
சரி, ஓகே. இது என்ன அளவு அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஐயா, இது வந்து 20க்கு 27ன்ற அளவில் போட்டிருக்கோங்க ஐயா. இது வந்து 2 யூனிட் போட்டிருக்கோம். அந்த மாதிரி 2 யூனிட் போட்டிருக்கோம். கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இது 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 வந்து 1 டன், அது ஒரு 1 டன் ஐயா. 2 டன் கெப்பாசிட்டியில் நம்ம போட்டிருக்கோம்.
சரி, அது அவங்க அமைக்கிறதுக்கு மானியம் மட்டும் தான் கொடுத்தாங்களா இல்லை
இல்லை, மானியம் மட்டும் தான் கொடுத்தாங்க. நம்ம வந்து நம்ம கொட்டேஷன் வாங்கி கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தோம்னாக்கா அவங்க கேட்குற டாக்குமெண்ட்லாம் ப்ராப்பராக சப்மிட் பண்ணோம்னாக்கா அவங்க அதுக்குண்டான ப்ரொசீஜர் எல்லாம் மூவ் பண்ணி நமக்கு அதுக்குண்டான 40% மானியம் கிடைச்சிது. அதுக்கு பயன்படுத்தி நம்ம வாங்கியிருக்கோம்.
ரெண்டுத்துக்கு 40% இல்லை ஒன்றுத்துக்கு 40%?
இல்லை, நான் ரெண்டுத்துக்கும் சேர்த்து 40%. நீங்கள் ஒன்று அமைச்சாலும் 40% கிடைக்கும், ரெண்டு அமைச்சாலும் 40% கிடைக்கும். நம்மளுக்கு ப்ராடக்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டாக வாங்கியிருக்கோம், தேவை அதிகமாக இருக்கிறதுனால. அப்போ அதனால் நம்ம ஒன்று வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை இதுலேயும் சின்ன மிஷின் இருக்குது அது வாங்கிக்கலாம்.
எவ்வளோ கிடைச்சது உங்களுக்கு
எனக்கு வந்து 40% கிடைச்சிதுங்க ஐயா.
40% அமௌண்ட் எவ்வளோ?
9 லட்ச ரூபாங்க ஐயா. அதில் 40% எனக்கு மானியம் கிடைச்சிருக்கு.
ரெண்டுமே அமைக்கிறது 9 லட்சம் ஆகும் போல.
ஆமாங்க ஐயா, 40% எனக்கு கிடைச்சிருக்கு.
9 லட்சத்தில் 40% கிடைச்சுன்னா ஒரு 6 லட்ச ரூபா கிடைச்சிருக்குமா?
ஆ கிடைச்சிருக்குங்க ஐயா.
6. சரி, இப்போ அமைச்சர் பிறகு நீங்கள் ஆளுங்களை வச்சு தான் இதை பண்ணியிருப்பீங்க.
ம் இல்லை, அவங்க கம்பெனிலே வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க.
எப்படி இதை?
நமக்கு எந்த வேலையும் இல்லைங்க ஐயா. நம்ம வந்து அந்த ப்ராசஸ் கொட்டேஷன் வாங்கி சப்மிட் பண்ணி நம்ம அமௌண்ட்டு போடுறது மட்டும்தான். மற்றது எல்லாமே வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க.
இது கவர்மெண்ட்டு அவங்களோட ஆளுங்க, கவர்மெண்ட் கம்பெனிக்காரங்க, ஏஜிஎஸ் சோலார்.
இல்லைங்க ஐயா, அந்த கம்பெனிக்காரங்களே பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. இல்லைங்க ஐயா, அந்த ஏஜி சோலாருன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனி, அவங்களே பண்ணிட்டு போகிறாங்க.
சரி, இதை அமைக்க என்ன அளவு, இது இடம் எவ்வளோ தேவைப்படுது அதை பற்றி?
அதாங்க ஐயா, நான் இப்போ சொன்ன மாதிரி 20க்கு 27 அடிங்க. 20 அடி அகலம், 27 அடி நீட்டு தேவைப்படும்.
சரி, இப்போ சூரியன் இருக்கு, அப்போ வந்து காய வச்சுக்கிறேன். இப்போ சூரியன் இல்லாத
இல்லை, சூரியன் இல்லாத டைமில் அந்த வெளிச்சத்தை வச்சு இது இழுத்துக்குதுங்க ஐயா. அதுக்கு தான் நம்ம சோலார் போட்டிருக்கோம்.
இந்த சோலார் மட்டும் தான் எல்லாரும் சோலாரும் அப்படி
எல்லா சோலாரும் வந்து சூரியன் இல்லைனாலும் அந்த வெளிச்சம் இருந்தாலே போதும். அந்த வெளிச்சத்தை பற்றி அது உற்பத்தி பண்ணிக்குது, அந்த ஹீட்டை உற்பத்தி பண்ணிக்கும்.
அப்போ சோலார்ன்றது எல்லாருக்கும் கண்டிப்பாக அவசியம்.
எல்லாருக்கும் கம்பல்சரி வேணும். இது மாதிரி சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சோலார் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க பிஸ்னஸில் சாதிக்கலாம்.
சோலார்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பொருள் அப்படியே விற்காம வந்து மதிப்பு கூட்டி விற்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க ஐயா. இப்போ வந்து கரண்ட்டில் ட்ரையர் கூட வந்திருக்குது. ஆனால் அதுக்கு இபி சார்ஜ் ஆகும். இது வந்து இயற்கையான முறையில் ட்ரை ஆகுது. இது எந்த ஒரு இபியும் கிடையாது. ஃப்ரீயாக நமக்கு வளர்த்தி கொடுக்குது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நமக்கு ஆண்டு முழுவதும் நமக்கு வெயில் வந்தாலும் வரலைனாலும் நமக்கு அது சோலார் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க போகுது. நல்லாயிருக்கு.
இதில் மெயின்டெனன்ஸ் எதனா இருந்தது?
ஒன்றும் இல்லைங்க ஐயா. மாதத்துக்கு ஒரு முறை அதை மேலெல்லாம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறோம். உள்ளெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணுங்க ஐயா. எங்கேயும் வந்து ஹோல்ஸ் இல்லாமல் மழை நீர் உள்ளே போகாமல் பாதுகாத்துக்கிறோம். நல்லா இருக்குங்க ஐயா.
வேற எதுல மெயின்டெனன்ஸ் எதுவும் கிடையாது.
இல்லைங்க ஐயா, வேறு ஒன்றும் கிடையாது.
எத்தனை வருஷத்துக்கு வரும்னு சொன்னாங்க?
இது வந்து 20 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
வாரண்டி அவங்களே கொடுத்துருக்காங்க.
ஆமாம், 20 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இயர்லி ஒன்ஸு மெயின்டெனன்ஸுக்காக நம்ம அவங்கக்கிட்டே கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அவங்களே செக் பண்ணி ஏதாவது டேமேஜ் ஆகியிருந்தால் அவங்களே மாற்றி கொடுத்துட்டு போகிற மாதிரி போட்டிருக்கோங்க.
அதுக்கு எதனா பே பண்ணுமா நம்ம?
ஆமாங்க, பே பண்ணணும். அது அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி, நான் நாமினேஷன் தகுந்த மாதிரி மாறுபடும்.
சரி, கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்க. நீங்கள் உற்பத்தி பண்ண பொருளை வந்து அப்படியே பண்ணாமல் சோலார் வச்சு
நன்றி நன்றிங்க ஐயா. எல்லாமே மதிப்பு கூட்டி பண்ணிட்டு இருக்குங்க ஐயா. நல்லா இருக்கு.
இந்த மாதிரி சோலார் வச்சு நீங்கள் மதிப்பு கூட்டி பண்ணீங்கன்னா உங்களோட ப்ராடக்டோட, அது பொருளோட தரம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
உங்களோட விலையும் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அதிகமாக கிடைக்குது.
பசுமை சார்பாக வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி. பசுமை விவசாய யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி. தமிழக விவசாயிகளுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி.